ஏப்ரல் 21 தாக்குதல், அரசாங்கம் அரசாங்கத்தை விசாரணை செய்யும் நிலை. தாக்குதல் தொடர்பில் உரிய தீர்வு பெற்றுத் தருவதாக ஜனாதிபதி உறுதிமொழி. வைத்திய நிபுணர் மகேசிக்கு ஜூலை 15 வரை விளக்கமறியல் நீடிப்பு. கெஹலிய உள்ளிட்ட 12 பேருக்கு நீதிமன்றம் அழைப்பாணை. பின்தங்கிய பாடசாலைகளின் உட்கட்டமைப்பு வசதிகளுக்காக அதிக நிதியுதவி ஒதுக்கீடு, பிரதமர் தெரிவிப்பு. அரசாங்கம் அரசாங்கத்தை விசாரணை செய்யும் நிலை. உயிர்த்த ஞாயிறு பயங்கரவாத தாக்குதலினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கான உரிய நீதியை காலம் தாழ்த்தாது தாம் பெற்றுக் கொடுப்பதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உறுதியளித்துள்ளார். கர்தினால் மல்கம் ரஞ்சித்தின் 50வது ஆண்டு குருத்துவ பணி நிறைவை முன்னிட்டு ஏற்பாடு செய்யப்பட்ட நிகழ்வில் கலந்து கொண்ட போதே ஜனாதிபதி இந்த உறுதிமொழியை வழங்கியுள்ளார். கொழும்பு ஆயர் இல்லத்தில் நேற்று நடைபெற்ற இந்த நிகழ்வில் மல்வத்து பீடத்தை சேர்ந்த மகாநாயக்க தேரர்கள் உள்ளிட்ட பல சர்வமத தலைவர்களும் கலந்து கொண்டனர். நாட்டில் நல்லிணக்கத்தை கட்டியெழுப்புவதற்கு கர்தினால் மல்கம் ரஞ்சித் பல தசாப்தங்களாக தம்மை அர்ப்பணித்துள்ளதாக ஜனாதிபதி இதன்போது குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை உயிர்த்த ஞாயிறு பயங்கரவாத தாக்குதலினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உரிய தீர்வை பெற்றுக் கொடுப்பதற்கு தம்மீதான அச்சுறுத்தல்களையும் பொருட்படுத்தாது அவர் அனைத்து சந்தர்ப்பங்களிலும் பாடுபட்டதாக ஜனாதிபதி கூறியுள்ளார். இந்த நிலையில் அரசாங்கத்தினால் அரசாங்கத்துக்கு எதிராக விசாரணை செய்ய வேண்டிய நேரம் ஏற்பட்டுள்ளதாகவும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். அதற்கமைய உரிய பொறிமுறைகளினூடாக விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு விரைவில் நீதி நிலைநாட்டப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சுட்டிக்காட்டியுள்ளார். இலவச சுகாதார சேவையில் கடுமையான வீழ்ச்சி. நாட்டின் இலவச சுகாதார சேவையில் கடுமையான வீழ்ச்சி ஏற்பட்டுள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். பிலியந்தலை பகுதியில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றுகையில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அரச மருத்துவமனைகளில் மருந்து சீட்டுகள் வழங்கப்பட்டாலும் மக்கள் தனியார் மருந்தகங்களில் மருந்துகளை வாங்க வேண்டிய நிலை உருவாகியுள்ளது. எனவே அது உண்மையாக இலவச சுகாதாரம் அல்ல. தேசிய மருத்துவமனைகளில் உள்ள 4 MRI ஸ்கேனர்களில் 3 ஸ்கேன் இயந்திரங்கள் செயலிழந்துள்ளன. இருதய நோயாளிகளுக்கான மருத்துவமனைகளில் மருந்துகள் மற்றும் பிற பொருட்களை பெறுவதற்கு 1 லட்சம் ரூபாய்க்கும் மேலதிகமாக செலவிட வேண்டியுள்ளது.
நுண்ணுயிர் எதிர்ப்பிகள், மயக்க மருந்துகள் மற்றும் வலி நிவாரணிகளுக்கு கடுமையான தட்டுப்பாடும் நிலவுகின்றது. இந்த மருந்துகளுக்கு தனியார் மருந்தகங்களிலும் தட்டுப்பாடு நிலவுவதாக அவர் சுட்டிக்காட்டினார். எனவே இலவச சுகாதாரம் என்ற வார்த்தையின் உண்மையான அர்த்தத்தில் இலவசமான ஒன்றாகவே அமைய வேண்டும் எனவும் அதனை செயற்படுத்துவதற்கு அரசின் பொறுப்பாகும் எனவும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். பின்தங்கிய பாடசாலைகளின் உட்கட்டமைப்பு வசதிகளுக்காக அதிக நிதி உதவி ஒதுக்கீடு. புதிய கல்வி சீர்திருத்தங்களின் கீழ் பாடசாலை உட்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்தும் போது பின்தங்கிய பகுதிகளில் உள்ள பாடசாலைகளின் முன்னேற்றத்தை உறுதி செய்யும் வகையில் அவற்றுக்கான அதிக நிதியுதவி ஒதுக்கீடு பெறுதல் அவசியமாகும் என பிரதமர் தெரிவித்துள்ளார். ஜூலை மாதம் 5ஆம் திகதி அலரி மாளிகையில் நடைபெற்ற புதிய கல்வி சீர்திருத்தங்களுக்கு மாகாண மற்றும் பிராந்திய அளவில் வழங்கக்கூடிய ஒத்துழைப்பு குறித்து ஆளுநர்கள் மற்றும் மாகாண செயலாளர்களுக்கு விளக்கம் அளிக்கும் கலந்துரையாடலில் உரையாற்றும் போது பிரதமர் இதனை வலியுறுத்தியுள்ளார். இந்த நிகழ்வில் மேலும் உரையாற்றிய பிரதமர், கவனமாக திட்டமிடப்பட்ட கல்வி சீர்திருத்தங்களை பற்றி கலந்துரையாடி நடைமுறைப்படுத்துவதற்கு மாகாண சபைகளின் ஒத்துழைப்பு மிகவும் அவசியம் என குறிப்பிட்டுள்ளார். தேசிய கொள்கைகளையும் மாகாண சபை நடைமுறைகளையும் இணைத்து இந்த கல்வி சீர்திருத்தங்களை நடைமுறைப்படுத்த வேண்டும். கல்விக் கொள்கைகளில் வேறுபாடுகள் ஏற்படாத வகையில் முன்னெடுக்கப்பட வேண்டும் என்பதை நன்கு உணர்ந்திருக்கின்றோம். குறிப்பாக இந்த கல்வி சீர்திருத்தங்களின் இலக்கு கல்வியின் தரத்தை உயர்த்துவதாகும். இந்த செயல்முறையின் இறுதி பயனாளர்கள் மாணவர்களும் அவர்களின் பெற்றோர்களும் குடும்பங்களுமாக இருக்க வேண்டும். எடுக்கும் அனைத்து முடிவுகளும் பிள்ளைகளை மனதில் வைத்தே எடுக்கப்பட வேண்டும். கல்வி சீர்திருத்தத்தின் போது எதிர்கொள்ள வேண்டிய இரண்டு முக்கிய சவால்கள் உள்ளன. ஒன்று, தற்போதைய கல்வி முறையை மாற்றியமைப்பது. அடுத்தது, சீர்திருத்தம் நடைபெறும் காலத்திலும் தற்போதைய நடைமுறைகளை ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு முன்னெடுப்பது. நீண்ட காலமாக எடுக்கப்பட்ட முடிவுகளால் எழுந்துள்ள பிரச்சினைகளை தீர்க்கும் அதே வேளையில் இந்த சீர்திருத்தங்களை செயற்படுத்த வேண்டிய நிலை உள்ளது. பாடசாலைகளில் வழமையான பணிகளை முன்னெடுக்கும் போது கொள்கை தொடர்பான விடயங்களில் இணக்கப்பாட்டுடன் செயற்பட வேண்டிய அவசியத்தை பிரதமர் மேலும் வலியுறுத்தினார். இந்த நிகழ்வில் கல்வி மற்றும் உயர்கல்வி பிரதியமைச்சர் கலாநிதி மதுர செனவிரட்ன, தொழில்நுட்ப கல்வி பிரதியமைச்சர் நளின் ஹேவகே, பிரதமரின் செயலாளர் பிரதீப் சபுநந்திரி, கல்வி அமைச்சர் செயலாளர் நானக கருவெவ, மாகாண ஆளுநர்கள், மாகாண செயலாளர்கள், மாகாண கல்வி பணிப்பாளர்கள், திறைசேரி நிதிக்குழு மற்றும் கல்வி அமைச்சின் பிரதிநிதிகளும் கலந்து கொண்டனர்.
பாராளுமன்ற உறுப்பினராக MS Abdul Vasid சத்தியப்பிரமாணம். மொஹமட் சரிபு அப்துல் வாசித் 10வது பாராளுமன்றத்தின் உறுப்பினராக சபாநாயகர் வைத்தியர் ஜெகத் விக்ரம ரட்ன முன்னிலையில் இன்று சத்தியப்பிரமாணம் செய்து கொண்டார். சபாநாயகர் முன்னிலையில் சத்தியப்பிரமாணம் செய்து கொண்டதன் பின்னர் பாராளுமன்ற செயலாளர் நாயகம் ருசானி ரோகணதீர தலைமையில் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கான ஏட்டிலும் அவர் கையொப்பமிட்டார். ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸை பிரதிநிதித்துவப்படுத்தி தேசிய பட்டியலினூடாக 10வது பாராளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர் மொஹமட் சாலி நலீம் பதவி விலகியதை தொடர்ந்து ஏற்பட்ட வெற்றிடத்துக்கு MS Abdul Vasid தேசிய பட்டியல் பாராளுமன்ற உறுப்பினராக நியமிக்கப்பட்டிருப்பதாக கடந்த ஜூலை மாதம் 3ஆம் திகதி தேர்தல்கள் ஆணைக்குழுவினால் விசேட வர்த்தகமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டிருந்தது. இதற்கு அமைய 10வது பாராளுமன்றத்தின் உறுப்பினராக அவர் சத்திய பிரமாணம் செய்து கொண்டார். 2000ஆம் ஆண்டு அரசியலுக்குள் நுழைந்த அவர் 2006ஆம் ஆண்டு உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் பிரதேச சபைக்கு தெரிவு செய்யப்பட்டார். இதன் பின்னர் 2011 மற்றும் 2018ஆம் ஆண்டு நடைபெற்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தல்களில் வெற்றி பெற்று பொத்துவில் பிரதேச சபையின் தலைவராக கடமையாற்றினார். அத்துடன் 2020 மற்றும் 2024ஆம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தல்களிலும் இவர் போட்டியிட்டிருந்தார். வைத்திய நிபுணர் மகேசிக்கு ஜூலை 15 வரை விளக்கமறியல் நீடிப்பு. கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள விசேட வைத்திய நிபுணர் மகேசி விஜயரட்னவின் விளக்கமறியல் எதிர்வரும் ஜூலை 15ஆம் திகதி வரை நீடிக்கப்பட்டுள்ளது. இவ்வுத்தரவை கொழும்பு பிரதான நீதவான் தனுஜா லக்மாலி இன்று வழங்கியுள்ளார். ஸ்ரீ ஜெயவர்த்தனபுர பொது வைத்தியசாலையில் பணியாற்றும் நரம்பியல் நிபுணர் வைத்தியர் மகேசி விஜயரட்ன கடந்த ஜூன் 18ஆம் திகதி லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவால் கைது செய்யப்பட்டிருந்தார். லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவின் அதிகாரிகள் மற்றும் பிரதிவாதிகளின் சட்ட பிரதிநிதிகள் முன்வைத்த உண்மைகளை பரிசீலித்த பின்னர் நீதவான் தனுஜா லக்மாலி இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். இதே வழக்கு தொடர்பாக விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த மேலும் 2 சந்தேக நபர்களை பிணையில் விடுவிக்க நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. நரம்பியல் விசேட மருத்துவ நிபுணர் மகேசி விஜயரட்ன தம்மிடம் வரும் நோயாளர்களை தனியார் மருந்தகங்களுக்கு அனுப்பி அங்கு மருந்துகள் உபகரணங்களை கொள்வனவு செய்ய பணிப்புரை விடுத்தமை, முறைகேடாக வைத்தியசாலை நடவடிக்கைகளை முன்னெடுத்தமை தொடர்பில் கைது செய்யப்பட்டு தற்போது விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார்.
கெகலிய உள்ளிட்ட 12 பேருக்கு நீதிமன்றம் அழைப்பாணை. முன்னாள் சுகாதார அமைச்சர் கெகலிய ரம்புக்வெல உள்ளிட்ட 12 பிரதிவாதிகளை எதிர்வரும் 11ஆம் திகதி நீதிமன்றத்தில் முன்னிலையாகுமாறு மூவரடங்கிய கொழும்பு மேல் நீதிமன்றம் நேற்று அறிவித்தல் விடுத்துள்ளது. தரமற்ற இம்யூனோகுளோபின்களை இறக்குமதி செய்தமை தொடர்பான குற்றச்சாட்டுக்களை எதிர்கொண்டுள்ள குறித்த பிரதிவாதிகளுக்கு எதிராக குற்றப்பத்திரிகையை கையளிப்பதற்காகவே அவர்கள் நீதிமன்றத்திற்கு அழைக்கப்பட்டுள்ளார்கள். அவர்களுக்கு எதிராக 13 குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளன. அதானிக்கு செலவை செலுத்தும் அனுர அரசாங்கம். இலங்கையில் கைவிடப்பட்ட காற்றாலை திட்டங்களுக்காக அதானி கிரீன் எனர்ஜி நிறுவனத்துக்கு ஆரம்ப செலவுகளை அரசாங்கம் மீளச் செலுத்தும் கட்டாயம் ஏற்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அந்த நிறுவனம் மேற்கொண்ட ஆரம்ப செலவுகளையே மீள செலுத்த வேண்டிய கட்டாயத்தில் இலங்கை அரசாங்கம் உள்ளதாக ஆங்கில ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. மன்னார் மற்றும் பூநகரியில் 442 மில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்பிலான 350 மெகாவாட்ஸ் காற்றாலை மின்சார உற்பத்தி திட்டத்திலிருந்து அதானி கிரீன் எனர்ஜி நிறுவனம் அண்மையில் விலகியிருந்தது. புதிய அரசாங்கம் மின்சார கொள்வனவு கட்டணத்துக்கு மாற்ற முனைந்ததை தொடர்ந்து குறித்த நிறுவனம் இந்த தீர்மானத்தை எடுத்திருந்தது. இந்த நிலையில் அதானி நிறுவனத்தினர் கடந்த மே மாதத்தில் இலங்கை அரசாங்கத்துக்கு கடிதம் ஒன்றை அனுப்பியிருந்தனர். அதில் தமது நிறுவன அதிகாரிகள் இலங்கையின் நிலையான எரிசக்தி அதிகார சபையுடன் இணைந்து மேற்கொண்ட பணிகளுக்காக 3 மில்லியன் அமெரிக்க டாலர் உள்ளிட்ட ஆரம்ப செலவுகளை மீள செலுத்துமாறு தெரிவித்தனர். எவ்வாறாயினும் இந்த நிறுவனம் தங்களுக்கு செலுத்த வேண்டிய மொத்த தொகையை இன்னும் இறுதி செய்யவில்லை எனவும் தெரிவிக்கப்படுகிறது. இலங்கை மீதான அமெரிக்காவின் இறுதி தீர்மானம். அமெரிக்காவினால் இலங்கைக்கு விதிக்கப்பட்ட வரியை குறைப்பது தொடர்பில் இன்னும் சாதகமான பதில்கள் எதிர்பார்க்கப்படுவதாக பிரதியமைச்சர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு நேற்று கருத்துரைக்கும் போதே பொருளாதார அபிவிருத்தி பிரதியமைச்சர் இந்த விடயத்தை கூறியுள்ளார். அத்துடன் இந்த விடயம் தொடர்பில் அரசாங்கம் நம்பிக்கை மிகுந்த எதிர்பார்ப்புகளை கொண்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இலங்கை உட்பட 50க்கும் மேற்பட்ட நாடுகளில் இருந்து அமெரிக்காவுக்கு இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு அந்த நாட்டு ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பினால் 44% அதிக வரி விதிக்கப்பட்டது. இந்த வரி கொள்கை தொடர்பாக அமெரிக்க நீதித்துறை அமைப்பில் அழுத்தம் மற்றும் பல நாடுகளின் எதிர்ப்பு காரணமாக ஏப்ரல் 9ஆம் தேதி முதல் 90 நாட்களுக்கு புதிய வரி கொள்கை அமுலாக்கம் இடைநிறுத்தப்பட்டது.
இந்த நிலையிலேயே இலங்கைக்கு அமெரிக்காவிடமிருந்து வரி நிவாரணம் கிடைக்கும் என எதிர்பார்ப்பதாக பொருளாதார அபிவிருத்தி பிரதி அமைச்சர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். அமெரிக்க வரி தொடர்பில் கலந்துரையாடுவதற்காக கடந்த ஏப்ரல் மாதம் 2ஆம் திகதி முதல் குழு ஒன்று நியமிக்கப்பட்டது. இதன்படி இலங்கை பிரதிநிதிகள் அமெரிக்க பிரதிநிதிகளுடன் கலந்துரையாடல்களை நடத்தியிருந்தனர். இந்த நிலையில் அமெரிக்காவின் இறுதி தீர்மானம் இன்று அறிவிக்கப்படும் எனவும் இலங்கைக்கு வரி நிவாரணம் கிடைக்கும் எனவும் எதிர்பார்ப்பதாக பிரதி நிதியமைச்சர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். இலங்கையில் டிஜிட்டல் சேவைகளுக்கு வட் வரி. இலங்கையில் வழங்கப்படும் டிஜிட்டல் சேவைகளுக்கு எதிர்வரும் அக்டோபர் 1ஆம் திகதி முதல் பெறுமதி சேர் வரி விதிக்கப்படவுள்ளது. 2025ஆம் ஆண்டின் 4ஆம் இலக்க பெறுமதி சேர் வரி திருத்த சட்டத்தின்படி டிஜிட்டல் சேவைகளுக்கு இந்த வரி விதிக்கப்படவுள்ளதாக உள்நாட்டு இறைவரி திணைக்களம் தெரிவித்துள்ளது. இலங்கையில் உள்ள நபர் ஒருவருக்கு மின்னணு தளம் மூலம் சேவைகளை வழங்கும் வெளிநாட்டினர் இந்த டிஜிட்டல் சேவைகளுக்கு வரி செலுத்த வேண்டியிருக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதிய டிஜிட்டல் சேவைகளுக்கான வரி தொடர்பான வழிகாட்டல்கள் உள்நாட்டு இறைவரி திணைக்களத்தினால் அதிவிசேட வர்த்தகமானியில் வெளியிடப்பட்டுள்ளது. அதன்படி கடந்த 12 மாதங்களில் 60 மில்லியன் ரூபாய்க்கும் அதிகமான சேவைகளை வழங்கியவர்கள் அல்லது கடந்த காலாண்டில் 15 மில்லியன் ரூபாய்க்கும் அதிகமான சேவைகளை வழங்கியவர்கள் இந்த பெறுமதி சேர் வரிக்காக பதிவு செய்வது கட்டாயமாகும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. காணிக்குள் செல்ல காவல்துறைக்கு தடை. வவுனியா ஓமந்தை காவல் நிலையத்துக்கு அருகிலுள்ள தனிநபருக்கு சொந்தமான காணியில் காவல்துறையினரால் முன்னெடுக்கப்படும் அபிவிருத்தி பணிகளுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. இந்த விடயம் தொடர்பில் வவுனியா பிரதேச செயலாளரால் ஓமந்தை காவல் நிலைய பொறுப்பதிகாரிக்கு கடிதம் அனுப்பப்பட்டுள்ளது. தனியார் காணியை காவல்துறையினர் ஆக்கிரமித்து வருவதாக ஏற்கனவே குற்றம் சாட்டப்பட்ட நிலையில் குறித்த காணிக்குள் பிரவேசிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. இந்த விடயம் தொடர்பில் வவுனியா பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலும் அண்மையில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. குறித்த தீர்மானத்துக்கு அமைய காணிக்குள் ஓமந்தை காவல்துறையினர் நுழைவதற்கு தடை விதித்து வவுனியா பிரதேச செயலாளரால் ஓமந்தை காவல் நிலைய பொறுப்பதிகாரிக்கு கடிதம் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. லஞ்சம் பெற்ற இறைவரி திணைக்கள உயரதிகாரி கைது. வர்த்தகர் ஒருவரிடம் லஞ்சம் பெற்றதாக உள்நாட்டு இறைவரி திணைக்களத்தின் பிரதி ஆணையாளர் ஒருவர் லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளார்.
பிலியந்தலை பகுதியில் உள்ள வர்த்தகர் ஒருவர் வழங்கிய முறைப்பாட்டுக்கு அமைய நேற்றைய தினம் குறித்த உயர் அதிகாரி லஞ்சம் பெறும்போது கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த வர்த்தகரின் தெமட்டகொட பகுதியில் உள்ள நிறுவனம் ஒன்றின் வருடாந்த வரி அறிக்கையினை சரிபார்த்து வழங்குவதற்காக சந்தேக நபரான பிரதி ஆணையாளர் 1 லட்சம் ரூபாய் பணத்தை லஞ்சமாக கோரியுள்ளார். அதனைத் தொடர்ந்து குறித்த லஞ்சத் தொகையை 50,000 குறைக்க முனைந்த அதிகாரி அதிலிருந்து 42,000 பெற்றுக்கொண்டுள்ள நிலையில் மீதமுள்ள 8,000 ரூபாவை பெற்றுக்கொள்ள முயற்சித்த வேளையிலேயே லஞ்ச ஊழல் விசாரணை அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளார். கைதான குறித்த சந்தேக நபரை கொழும்பு நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்த ஆணைக்குழு நடவடிக்கை எடுத்துள்ளது. லஞ்சம் பெற முயன்ற காதி நீதவானும் எழுத்தாளரும் கைது. விவாகரத்து வழக்கில் பெண் ஒருவரிடம் 1 லட்சம் ரூபாய் பெற்ற பொலனறுவை காதி நீதிமன்றத்தின் நீதிபதியும் நீதிமன்றின் எழுத்தாளரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். லஞ்சம் மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழு அதிகாரிகளுக்கு கிடைக்கப்பெற்ற தகவல் ஒன்றிற்கமைய மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கையில் சந்தேக நபர்கள் இருவரும் தங்கள் அலுவலகத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளனர். விவாகரத்து வழக்கு ஒன்று தொடர்பில் விரைவாக தீர்ப்பை வழங்குவதற்கு சம்பந்தப்பட்ட பெண்ணிடமிருந்து 1 லட்சம் ரூபாய் பணத்தை லஞ்சமாக பெற்ற குற்றச்சாட்டின் பேரில் சந்தேக நபர்கள் இருவரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் இருவரும் கதுருவெல நீதிவான் நீதிமன்றில் ஆயர்படுத்தப்பட்டுள்ளதாக லஞ்சம் மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். ஆகஸ்ட் 1 முதல் 14 நாடுகளுக்கான வரி அறிவிப்பு. ஆகஸ்ட் 1 முதல் 14 நாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு வரி விதிக்கப்படும் என்று வெள்ளை மாளிகை அறிவித்துள்ளது. ஜப்பான், தென்கொரியா, மலேசியா, கசகஸ்தான், தென்னாப்பிரிக்கா, லாவோஸ் மற்றும் மியன்மார் மீதான புதிய வரிகள் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்திருந்தார். அதன்படி ஜப்பான், தென்கொரியா, மலேசியா, கசகஸ்தான் மற்றும் துனிசியாவில் இருந்து அமெரிக்காவுக்கு இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு 25% வரி விதிக்கப்படும். தென்னாப்பிரிக்கா மற்றும் பொஸ்னியா பொருட்கள் 30% வரிக்கு உட்பட்டவை என்றும் இந்தோனேசியா 32% வரிக்கு உட்பட்டவை என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. பங்களாதேஷ் மற்றும் சேர்பியா ஆகிய நாடுகளில் 35% வரிகளையும் கம்போடியா மற்றும் தாய்லாந்தில் 36% வரியும் விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் லாவோஸ் மற்றும் மியன்மாரிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு 40% வரி விதிக்கப்படவுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள SL Tamil வலையொலி பக்கத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.